வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் அறுநூற்று நாற்பத்தொன்று முதல் அறுநூற்று ஐம்பது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. அறுநூற்று நாற்பத்தொன்று. நவநிலை தருமோர் நல்லதெள் லமுதே சிவநிலை தனிலே திரண்டவுள் லமுதே. ஒன்பது ஆன்மிக நிலைகளையும் வழங்கி, சிவநிலையிலே ஒருங்கே திரண்ட தூய அமுதமாக விளங்குவது அந்த அருளமுதம். அறுநூற்று நாற்பத்திரண்டு. பொய்ப்படா கருணை புண்ணிய வமுதே கைப்படா பெருஞ்சீர் கடவுள்வா நமுதே. பொய்யில்லா கருணையால் உருவான புண்ணிய அமுதமாகவும், எளிதில் எவராலும் கைப்பற்ற முடியாத தெய்வீக மகத்தான அமுதமாகவும் அது திகழ்கிறது. அறுநூற்று நாற்பத்தி மூன்று. அகம்புற மகப்புற மாகிய புறப்புறம் உகந்த நான் கிடத்து மோங்கிய வமுதே. அகம், புறம் அவற்றின் எல்லைகளைத் தாண்டிய வெளிகளிலும் நான் இருப்பதற்கேற்றவாறு என்னுள் தங்கி உயர்ந்து விளங்கும் அமுதமாக அது உள்ளது. அறுநூற்று நாற்பத்தி நான்கு. பனிமுத நீக்கிய பரம்பர வமுதே தனிமுத லாய சிதம்பர வமுதே. அறியாமை என்ற பனியை நீக்கி பரம்பொருளாக விளங்கும் அமுதமாகவும், ஆதிமூலமாகிய சிதம்பர அமுதமாகவும் அது திகழ்கிறது. அறுநூற்று நாற்பத்தைந்து. உலகெலாங் கொள்ளினு முலப்பிலா வமுதே அலகிலா பெருந்திற லற்புத வமுதே. உலகமெல்லாம் அதைக் கொள்ள முயன்றாலும் குறையாத எல்லையற்ற பெருவல்லமை கொண்ட அதிசய அமுதமாக அது விளங்குகிறது. அறுநூற்று நாற்பத்தாறு. அண்டமு மதன்மே லண்டமு மவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பரமணியே. இந்த அண்டமும் அதற்கு மேற்பட்ட அண்டங்களும் அவற்றுக்குள் உள்ள எல்லா பொருள்களும் எவ்வாறு உள்ளன என்பதை வெளிப்படுத்தும் பரம்பரமணியாக அது திகழ்கிறது. அறுநூற்று நாற்பத்தேழு. பிண்டமு மதிலுரு பிண்டமு மவற்றுள பண்டமும் காட்டிய பராபரமணியே. உடலாகிய பிண்டமும் அதற்குள் உள்ள நுண்ணிய பிண்டங்களும் அவற்றில் அடங்கிய உண்மைகளையும் காட்டும் பராபரமணியாக அது விளங்குகிறது. அறுநூற்று நாற்பத்தெட்டு. நினைத்தவை நினைத்தவை நினைத்தான் கேதுர அனைத்தையுந் தருமோ ரரும்பெரன் மணியே. நினைத்ததை நினைத்தபடியே நிறைவேற்றித் தரும் அரிதாகக் கிடைக்கும் பேரருள் மணியாக அது உள்ளது. அறுநூற்று நாற்பத்தொன்பது. விண்பத மனைத்து மேற்பத முழுவதும் கண்பெற நடத்துங் ககனமாமணியே. ஆகாயப் பதங்கள் அனைத்தையும் அதற்கும் மேற்பட்ட நிலைகளையும் தெளிவாகக் காணச் செய்து வழிநடத்தும் ககனமயமான மணியாக அது திகழ்கிறது. அறுநூற்று ஐம்பது. பார்ப்பத மனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சரவொளி மணியே. பூமியிலுள்ள எல்லா நிலைகளிலும் ஒவ்வொரு அடியிலும் சார்ந்து வழிநடத்தும் எங்கும் பரவும் ஒளிமயமான மணியாக அது விளங்குகிறது.